அஞ்சி நடுங்கி வெள்ள வெள்ளத்து போய் ஒரு பாலூட்டுகிற தாய் இருந்தால் தன் குழந்தையை மறப்பாள். அவ்வளவு கொடுமை அது. குழந்தையை மறப்பாளா ஒரு தாய்? ஒரு கலவரமாய் இருந்தால் கூட குழந்தையை போட்டு ஓடுவாளா? தீப்பிடிச்சு எரியிற வீட்டில இருந்து குழந்தையை தூக்காம தப்பிச்சு ஓடுவாளா? அந்த நேரத்தில் ஒரு குழந்தை அவள்கிட்ட இருக்கு என்று வைத்துக் கொண்டால் குழந்தையை விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிருவாள், மறந்து விடுவாள். தளவு குள்ளு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, ஒவ்வொரு கர்ப்பிணியுடைய வயிற்றிலே உள்ள கருவும் வெளியே தள்ளிவிடும். அதிர்ச்சி அந்த கொடூரத்தில். ஒத்தரநாச சுக்காரா, எல்லாம் போதை அடிச்ச மாதிரி நிப்பான் அம்புட்டு பேரும், ஆம்பளை ஆம்பளை அத்தனை பேரும். மாகும்பி சுக்காரா, உண்மையில் அவர்கள் போதையில் இருக்கவில்லை. வலாக்கின் அதாப் அல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய அதாப் வேதனையுடைய கடுமை அவர்களை அப்படி ஆக்கிவிடுங்கிற அப்படிப்பட்ட ஒரு நாள். சூரியன் தலைக்கு கீழே கொண்டு வந்து நிறுத்தப்படும். இன்றைக்கு கோடானு கோடி கோடானு கோடி மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு சகிக்கிற சூரியனுடைய நாற்பது டிகிரி வெப்பத்தை தாங்க முடியவில்லை. ஃபேன் வேண்டி இருக்கிறது, ஏசி வேண்டி இருக்கிறது, இயற்கை காற்று வேண்டி இருக்கிறது. அந்த கொடூரம் என்ன தெரியுமா? அந்த நம்மிட உடம்பிலிருந்து வழிகிற வேர்வையே நம்முடைய கழுத்து வரைக்கும் வரும் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு கொடூரமானதா இருக்கும். அப்படி ஒரு நாள், ஒரு நாள் தான் என்ன இருபத்தி நாலு மணி நேரமா விசாரணை நாள் என்பது ஒரு நாள் தான் டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் நினைக்கிறீங்களா? ஹம்சீன அல்பசனத்தின் மிம்மா தவுத்தூன், உங்கள் கணக்கில் படி சொல்வதாக இருந்தால் ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு சமமானது ஒரு நாள். பேருக்கு தான் அது ஒரு நாள். அந்த ஒரு நாள் எவ்வளவு? நீங்க இந்த உலகத்துல வாழ்றீங்களா மொத்த வாழ்நாள் அதை விட எத்தனையோ ஆயிரம் மடங்கு பெருசு. அறுபது வருஷம் வாழ போறீங்க. அந்த ஒரு நாள் விசாரணை ஐம்பது பேர் விசாரிக்கணும்ல, ஒரு நாள் தான் அது. போவும் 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 போய்கிட்டே இருக்கும். எவ்வளவு நாள் போவும்? ஐம்பது ஆயிரம் நாள் இல்ல, ஐம்பது ஆயிரம் வருஷம். ஐம்பதாயிரம் இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு முப்பது, அவ்வளவு நாள். பெரிய கால்குலேட்டர் இருந்தா அடங்காது. கால்குலேட்டர்ல கால்குலேட்டர்ல எண்ணிக்கை இல்லை. அவ்வளவு நாட்கள் சமமான ஒரு நாளில் வைத்து நட்டுங்கி விசாரிச்சுக்கிட்டு இருப்போம். அங்க யாரு? கொஞ்சம் பேருக்கு அந்த வேதனை, அந்த ஒரு நாள் தண்டனை தப்பிச்சுக்கலாம். ஏழே ஏழு பேர் தான். அந்த ஏழு பேர்ல ஒருத்தன் யார் தெரியுமா?
தப்பான வழியிலே ஒரு பெண்மணி அழைக்கும் பொழுது அல்லாவை அஞ்சுகிறேன் என்று சொல்லி ஓடி ஒளிஞ்சானே, அவன் அரசுடைய நிழலுக்கு கீழே இருப்பான். அது மாதிரி ஓடி ஒளிஞ்ச ஒரு பெண்மணியும் அரசு கீழே இருப்பாள். மற்ற எவனா இருந்தாலும் அதை தாங்க இயலாது. தன்னுடைய கற்பை இழந்து விடுகிற நிலையிலே ஒரு ஆணும் பெண்ணும் எப்போது தன்னை காத்துக் கொள்கிறானோ அந்த கட்டம் வரும் பொழுது அவனுக்கெல்லாம் அரசு கீழே நிழல் இருக்கிறது. இதை நினைச்சு பார்க்காத யாரா இருந்தாலும் அற்ப நேரத்து சுகத்துக்காக வேண்டி அங்க கொடுக்கிற விலை பயங்கரமானதா இருக்கும். ஐம்பதனாயிரம் வருஷம் தலைக்கு மேல சூரியனை நிப்பாட்டி அரை மணி நேரம் வெயில்ல போட்டா தாங்குவோமா? விசாரணை முடிஞ்சிடும், அப்புறமேல் ஜட்ஜ்மெண்ட். நரகம்னு கொடுத்தா என்ன ஆகுறது? அடுப்புல லேசா கேஸ் ஸ்டவ்ல கைப்பட்டா நெருப்பு வந்து போயிடுதே. காய்ச்சின எண்ணெய் மேல ஊத்துனா ஒரு வாரத்துக்கு தாங்க முடியலையே. சூடேற்றப்பட்ட எண்ணெய் மேல பட்டா என்ன ஆகுது? நெருப்புலே கொண்டு உட்கார வச்ச நம்மளை தூக்கி கொண்டு போய் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஸ்டவ்வை கொளுத்தி விட்டு, ஸ்டவ் சாதாரண துனியாவுடைய நெருப்பு, ஸ்டவ்வை கொளுத்தி விட்டு ஒரு ஆழத்துக்கு உள்ள உட்கா மேல உட்கார வச்சா கற்பனை பண்ண ஏழுமா? தாங்க ஏழுமான்னு கேட்டேன். அல்லா கருணையாளருக்கெல்லாம் கருணையாள, அதே நேரத்துல துன்திகாம் தண்டிக்கிறது. அப்படி தண்டிப்பேன். பரிசு கொடுத்தாலும் அப்படி கொடுப்பேன், ஒண்ணுக்கு பத்து தான், ஒரு நன்மைக்கு பத்தும் கொடுப்பேன், நினைச்சா எழுநூறும் கொடுப்பேன், நினைச்சா அதிகமா கொடுப்பேன், அதுக்கு மேலேயும் கொடுப்பேன். இருக்குன்னு அதுவும் அப்படிதான் இருக்கும். அடிச்சாலும் அப்படிதான் அடிப்பேன், மிதிச்சாலும் அப்படிதான், அப்படிதான் எல்லாம் சொல்லி காட்டுறான். அங்க உள்ள என்ன தண்டனை? நெருப்புலையே கிடந்துகிட்டே இருப்போங்க. புடிச்சு கொண்டே அல்லாஹ் போட்டான்னு சொன்ன நரகம்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணினால் நரகம் தான், நெருப்பு தான். இந்த நெருப்பா? உலகத்தில் உள்ள நெருப்பா? அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா ஆயிரத்துல ஒண்ணு கூட இல்லை இங்க உள்ள வெப்பம். அந்த அளவுக்கு வெப்பம் ஏற்றப்பட்டு நெருப்புல கொண்டே போட்டு மேலையும் நெருப்பத்துக்கு போட்டு போர்வையும் நெருப்பான், கீழையும் நெருப்பான், மேலையும் நெருப்பான். அப்படின்னா மேல நெருப்புனா அர்த்தம், அந்த சில பலகாரங்கள் சுடும்போது மேலே நெருப்பு வைப்பாங்க. சில பலகாரங்கள் இந்த வட்டலாப்பெல்லாம் சுடுவீங்களே, கீழே வைக்கிறது பத்தாதுன்னு மேல வேற வைப்பீங்களா இல்லையா? அப்படி இப்படி சிரிக்கிறீங்க. நாங்க ஏழுமா அல்லாஹ் காப்பாத்தணுங்க. அந்த மாதிரி கொண்டே போட்டா நம்ம கெதி என்னங்கிற. சரி செத்துருவோமா? எரிஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் வேதனை தாங்கிட்டு தீ வச்சு குளிச்சு சாவறாங்களே இல்லையா? ரெண்டு மணி நேரத்துல கதை முடிஞ்சிருமா?
முடியாது. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அங்க வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான்டா. செத்துருவ நினைக்கிறியா? ஒழுங்கா வாழவும் விட மாட்டேன், சாகவும் விட மாட்டேன். அவ்வளவு பெரிய கொடுமை. குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும் வத்தல் நாகும் ஜுலூதன் கைரஹா. தோல் கருகுமா, புது தோலை மாத்துவேன். கருகி சாம்பலாக்கி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? போட்டுருவான், தோல்லாம் கரிஞ்சு போயிரும். கரிஞ்சு கறிக்கட்டையா போனா தேவையில்லைன்னு மனுஷன் நினைக்குவான், மனுஷன் நினைக்குவான். இப்படி எரிஞ்சு அரை மணி நேரத்துல முடிஞ்சா பரவாயில்லையே. முடிக்கிறதா? எங்க முடிக்கிறது? கமாண்ட் வந்துகிட்டே இருக்கும் உத்தரவு. புது தோல் மரம் எரியும், மர கருவும். தோலை தாண்டி உள்ள ஒண்ணு எரியாது. தோல் எரிஞ்சவன புது தோல். சட்டையை மாத்துற மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பான், மாத்திக்கிட்டே இருப்பான். எவ்வளவு நாளைக்கு எவ்வளவு நாளைக்கு நரகத்துல போட்டாலும் மாத்திக்கிட்டே இருப்பான். இந்த வேதனையில கிடந்து வெந்து கொண்டு தாகம்னு சொல்லுவான். தாக தண்ணி, தண்ணியும் தருவான் அல்ல. தண்ணியும் தண்டனையா தான் இருக்கும். தண்ணினா என்ன? கல் முகுலி யக்லி ஃபில் புத்தூன். தண்ணியா கேக்குற? செம்பு இருக்குல்ல, செம்பு, செம்புன்னு ஒரு உலோகம். செம்புன்னா செம்பு இல்ல, அந்த செம்பு இல்ல, செம்பு என்ற மெட்டல் மெட்டீரியல். அந்த செம்பை காய்ச்சி அதை தண்ணி ஆக்குனா, செம்பையா எல்லாம் சொல்றான்னு கேட்டா, செம்பு தான் அதிகமான வெப்பத்துல தாங்கி கொள்ளக்கூடியது. சுடு தண்ணியை வந்து வாயில வச்சிடலாம், ஒரு அளவுக்கு மேல சூடாகாது. செம்பு வந்து அதை விட அதிகமா சூடாகும். அந்த செம்பை உருக்கி உள்ள ஊத்துனா எப்படி இருக்கும்? நல்லா சொல்லிக்காரான். தக்கத்தா அம்மாகும், குடல்களை அறுக்கிற மாதிரி இருக்கும், அப்படி அறுக்கிற மாதிரி இருக்கும். நெருப்புல அறுக்கிறாங்க இல்ல, இரும்புல அப்படித்தானே வெட்டுறாங்க. இந்த கேஸ்ல கொடுத்து இரும்பை போட்டு இப்படி காட்டுவாங்க, நெருப்பை காட்டுவாங்க. அந்த நெருப்பு அதை அறுக்கும். அந்த மாதிரி இவர்களுக்கு ஒரு சராபு, ஒரு பானம் கொடுக்கப்படும் தாகம் என்ற உடனே அதனுடைய வெப்பம் எவ்வளவு வெப்பமா இருக்கும் என்று கேட்டால் வயிற்றுக்குள்ள போய் கொதிக்கும். யக்லி ஃபில் புத்தூன், வயிற்றுக்குள்ள போய் கொதிக்கும். சுடுதண்ணியை குடிச்சா வயிற்றுக்குள்ள கொதிக்காது, கொதிச்சுக்கிட்டு இருக்காது. உள்ளக போய் ஒரு முடிஞ்சு இருக்காது, அவ்வளவுதான். இது என்ன செய்யும்? உள்ளக போய் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். செம்பு அளவுக்கு வெப்பம் ஊட்டி தாகத்துக்கு தண்ணியை கேட்கிறான். உள்ளக்க செலுத்துறது நெருப்பு, கீழே நெருப்பு, மேலே நெருப்பு, குடிக்கிற தண்ணீர் நெருப்பு. சில பேருடைய தண்டனைக்கு எல்லாம் என்ன பண்றான்? அவனிடமிருந்து வெளிப்படுகிற சீல், அதை சேகரிச்சு இந்தாடா குடி குடி ருசிச்சு பாடுறா. இன்னக்க அன்தல் அசீசுல் ஹக்கீம், நான் தான் உயர்ந்தவன் சொல்லிட்டு இருந்தீல, நான் எப்படி ஆள் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய தலைவன் தெரியுமா, எனக்கு இருக்கிற அந்தஸ்து தெரியுமாண்டில, இத குடிடா. இப்ப நல்லா கேட்பான். சீலை குடிக்கிறது, சலத்தை குடிக்கிறது, கள்ளி மரத்தை ஜக்கும் என்ற மரத்தை உணவா கொடுப்பான். இன்ன சஜரத்தை ஜக்கும் தஆமுல் அசீம், குற்றவாளிகளுக்கான உணவு ஜக்கும் மரம் தான். அது என்ன ஜக்கும் மரம்? வயிறெல்லாம் அறுத்து பிச்சு எடுத்துரும், உள்ள இறங்காது. இப்படி உணவு அப்படி, படுக்க அப்படி. இந்த உடல் தேவைக்காக வேண்டி, உடல் சுகத்துக்காக வேண்டி ஆட்டம் போட்டிய வாழ்க்கை துணை கிடைக்குமாங்க? அங்க ஏதாவது இருக்குமா? துணைக்கு ஜோடி இருக்குமா? இருக்காது. சுப்ஹானல்லாஹ். நீங்க திருக்குரான் தமிழாக்கம் போட்டுருக்கு பாருங்க, நரகத்துல என்னென்னலாம் கிடைக்கும் தனி அட்டவணையே போட்டிருக்கு. பொருள் அட்டவணைன்னு எடுத்தீங்கன்னா கொள்கை.